ஏண்டி மீன் பண்ண மாதிரி தலையில ஒரு பேன் பண்ணைய வச்சிருக்க?
எங்க அம்மா கிட்ட இருந்து ஒட்டி இருக்கோம்.
உங்க அம்மா உனக்கு கொடுத்த சீதனமே இதுதான்.
இந்த பாருங்க, அனாவசியமா எங்க அம்மா வேல வம்பு கிழக்காதீங்க. ஆமா,
பேனு குத்தி குத்தியே என் விரல் குட்டியா போச்சு.
மயில்சாமி கடங்கார இல்லையா, அன்னைக்கு ஜவுளி எடுத்தீங்களே அந்த கடைக்கார வந்திருக்கிற.
யார் அவன் கடங்காரன்?
மயில்சாமி, மயில்சாமி பொண்டாட்டி, நீங்க ரெண்டு பேரும் அதிர்ஷ்டசாலிங்க. கூடிய சீக்கிரம் ஜப்பான் போறதுக்கு தயாரா இருங்க.
எங்களுக்கு பெராசு வந்துருதா மச்சான்?
அது நானு.
இந்தாங்க, இந்த பாரத்தில் கையெழுத்து போடுங்க. இந்தாம்மா, நானே பாஸ்போர்ட் டிக்கெட் எல்லாம் கொண்டாந்து கொடுத்து உங்க ரெண்டு பேரையும் பிளேன்ல ஏத்தி விட்டுருவேன். ஜப்பான் நாரிட்டா ஏர்போர்ட்ல முனுசாமின்னு ஒருத்தர் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பாரு. அவர் உங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் ஜப்பானை சுத்தி காட்டுவார். என்ன?
யோ, ஏரோப்ளான்ல சன்னலோரமா டிக்கெட் போட சொல்லி எச்சி துப்புன.
அட அங்கிருந்து துப்புனா கீழே இருக்கிற சனங்க வேலையில உளுந்து போடு.
ஐயோ,
உன் தலைமையில துப்புனாங்க.
உங்களுக்கு அடிக்குது ஜப்பான் போற யோகம். நார போகுது எக்ஸ்போ.
மச்சான், தட்டமுறுக்கு ஊறுகாய் கட்டு சோறெல்லாம் எடுத்துட்டு போலாம்.
அவன் சப்பான்ல போய் தான் நார போகுதுன்னா நீ இங்கேயே நார வைக்கிறேங்கிற வையே. முன்சாமி, முன்சாமி, முன்சாமி,
மச்சான் யாரையுமே காணோம்.
அழுவாதடி, கம்முனு வா புள்ள. முன்சாமி வந்தாருங்களா?
முன்சாமி
முன்சாமி தெரியாதா? முன்சாமின்னு யாருமே வரலையாண்டி.
என்ன பண்றது மச்சான்?
அப்படி யாரும் தெரியலங்கிறாங்களே. முன்சாமி சார், முன்சாமி தெரியுங்களா? வாட்?
இப்ப நாம எங்க போறது?
அடிச்சி நிறுத்துடி. இப்படியே விட்டா கால் இல்லாதவனு சொல்லி நாலு தெருவு பிச்சை எடுப்பு போட்டிருக்க.
யாராப்ல என்ன விட்டு இறங்குங்க, உங்களை கூட்டிட்டு போறதுக்கு ஆள் வரும்னு சொன்னாங்க. ஒருத்தனையும் காணுமே மச்சான்.
கழுத முண்டை சப்படி இப்ப நடுத்தர் நிக்க வச்சுட்டே. முனுசாமி
எங்க போய் தொலைஞ்சானுங்க இந்த தரித்திர பசங்க?
முனுசாமி, முன்னு நீ
யோ, நீ தான் மயில்சாமியா? நான் தான் உங்களை ஊரை சுத்தி பாக்குறதுக்கு கூட்டு போக வந்திருக்க முனுசாமி.
ஓ, நீ தான் முனுசாமியா?
இதான் முப்பத்தாளா?
ஏய், இவன் ஒரு மாதிரியான ஆளா இருப்பான் போல இருக்கு. ஆம்பளை பேசுறல்ல, அப்புறம் பொம்பளை கிட்ட என்ன பேச்சு? உன்னை தேடி எங்கெல்லாம் அலையிறது? நான் எவன் காலையிலயா பிடிக்கிறது? இது ஏரோப்ளான் இறங்குற இடமா இது? இவ்வளவு பெரிய சப்பானே இங்கே நடக்க முடியாம என் பொண்டாட்டி உட்கார வச்சு தள்ளிட்டு வர்றான்.
எதுக்கு என்ன? அதான் மயில்சாமின்னு கொட்டையை நின்றல, கண்டுபிடிச்சு வர வேண்டியதானே.
இது மயில்சாமியா?
வேற என்னது?
யார காது குத்துற? எங்க ஊர்ல எல்லாம் மானாவை இப்படி போட்டு ரவுண்டு போட்டிருப்பாங்க. உனக்கு படிப்பு வாசனை இருக்கா?
ம், விதி. ஏதோ படிச்சவனா வந்து மாட்டுவான்னு நினைச்சேன். இவனோடெல்லாம் தாலி இறக்கணும்னு நம்ம தலையில எழுதியிருக்கு. ஏன் இந்த வேஷ்டி, இந்த வேஷ்டி எல்லாம் விட்டுட்டு ஒரு நல்ல பேண்ட் சட்டை போட்டு வரக்கூடாதாயா?
ஏன் வேட்டி வைக்கிற?
கிளி பச்சையில ஒரு சொக்கா தச்சு வச்சிருக்கேன். எங்க ஊர் திருவிழாவுக்கெல்லாம் அதைத்தான் போட்டுட்டு போவேன். இந்த கழுத முண்டை கிட்ட சொன்ன கேட்க மாட்டேன்ட்டான்.
பிளேன்ல ஏறின உடனே போட்டியா ஃபுல்லா தண்ணி?
யார் போட்டா? ரெண்டு சிகப்பு சிகப்பா பொம்பளைங்க கிளாஸ்ல ஊத்தி கொடுத்தாங்க. வேண்டான்னு சொன்னா தப்பா நினைச்சுக்குவாங்களேன்னு தான்.
நான் அங்கேயே சொன்ன வேண்டாம்னு கேட்டியா?
பாப்பாவுக்கு எல்லா வரும் நல்லா தெரியுது.
ஏய், ஊர்ல ஒரு அஞ்சாறு பேரை எசகு பெசகா வெட்டியிருக்கேன்.
மயில்சாமி, நம்ம ஜப்பானை சுத்தி பார்க்கலாமா?
ஏ போட வாடி போலாம்.
நீ கொஞ்சம் தள்ளியே வாமா.
அட முனுசாமி முனுசாமி சப்பான்னு பாத்தியா?
பார்த்து டால்டா டப்பா ஒண்ணுதான் இல்ல, நரிக்குறவன்லாம் அனுப்பிச்சு நம்ம தாலி இறக்குறானுங்க. யோ யோ யோ, என்னையா கொடைய வரிச்சிட்டேன்?
யோ, பேய் மழை பெய்தாங்க நானே சொல்றியா?
இது மழை இல்லையா, ஃபவுண்டெயின்.
அப்படின்னா
நம்ம ஊர் பம்பு செட்டு மாதிரி மச்சான்.
அப்படியே உள்ள ஏன் துணியெல்லாம் வந்து துவைச்சு குளிச்சுட்டு வந்துடுறேன்.
யோ யோ, இங்க அப்படிலாம் குளிக்க கூடாதியா? குளிச்சா என்ன அபராதம் தெரியுமில்ல?
எவ்வளவு சொல்லு?
பத்தாயிரம் என்.
என்ன
கட்டு சோறு கொண்டாந்துருக்கிறேன், எல்லாரும் இங்கேயே உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு போயிடலாம்.
அவர் உள்ள ஒரு ஓரம் உட்காந்து ஒரு உருண்டை திருட்டு வந்துடுறேன்.
ம், உனக்கு தண்ணிய பார்த்தா ஒண்ணு குடிக்கணும் இல்ல குளிக்கணும். வாயா.
ஐயோ, இவனோட வந்தா சப்பான சுத்தி காட்ட மாட்டான் போட்டிருக்கே. சப்பான் நாட்டுல பல்லு குத்துறதுக்கு எவ்வளவு பெரிய குச்சி கொடுத்துருக்கானுங்க.
ஆனா அது பல்லு குத்துற குச்சி இல்லைங்க, இந்த குச்சியில தான் இங்க எல்லாரும் சாப்பிடுறாங்க.
இதுல சாப்பிட்டா குச்சி தொண்டைக்குள்ள போய் நின்னுக்கு. இத கொண்டு போய் வையி, ஊர்ல போய் ஐ ஐ ஐ ஐன்னு கோலாட்டம் போடலாம்.
கொண்டாங்க இப்படி.
எவ்வளவு நைஸா இருக்கு. ஆட்டை சுத்தம் பண்ணி வெறும் குடலை வெள்ளையாக்கி ரொம்ப அற்புதமா செஞ்சிருக்காங்க. நைஸா இருக்கு. கொஞ்சம் சாப்பிடுறியா?
அது என்ன குடலு மாதிரியாவா இருக்குது? எனக்கு வேண்டாம், வேணா நீங்களே சாப்பிடுங்க.
சப்பா நாட்டு குடல் அப்படி தாண்டி இருக்கு. இங்க ஆளுங்களை பாத்தியா குள்ளமா இருக்காங்க. ஆடு மட்டும் ரொம்ப அவசரமா இருக்குமா? சாப்பிடுறியே?
கேரகம், எனக்கு இன்னும் அது புழு மாதிரி இருக்குது.
உனக்கு பிடிக்கலன்னா விட்டுரு, புழு பூச்சின்னு சொல்லிட்டு இருக்காத. எந்திரிச்சு போடி.
நீங்க இங்க உட்காந்து சாப்பிடுங்க, நான் அண்டல்ல போறேன்.
பாம்பு கறி பொண்டாட்டி என்ன தவளைக்கறி தின்றாளா என்ன? முப்பாத்தா, உன் புருஷனுக்கு பாம்புன்னா ரொம்ப பிடிக்குமோ?
பாம்பா? அவரு ஆட்டு குடலுன்னு சொன்னாரு.
இப்ப அவன் சாப்பிடுறது என்ன நினைக்கிற? அசல் தண்ணி பாம்பு வேக வச்சு உரிச்சி உப்பு தடவி கொடுத்துருக்கானுங்க. அவன் சாப்பிடுற வேகத்தை பார்த்தா ஏழு எட்டு பாம்பு உள்ள தள்ளிருப்பான் போல தெரியுது.
ஐயா மச்சான்,
சத்தங்கத்தம் போடாத. நீ அவன்கிட்ட போய் நீ சாப்பிடுறது ஆட்டுக்குடல் இல்ல பாம்பு குடல் சொன்ன அவன் இங்கேயே வாந்தி எடுத்துருவான். வாந்தி எடுத்தா ஜப்பான்ல என்ன பண்ணுவாங்க தெரியுமில்ல?
என்ன பண்ணுவாங்க?
ஒரு வாரம் ஜெயில தள்ளிடுவானுங்க.
ஐயோ முனுசாமி, பாம்பு கறி தின்ன விஷமேறாத.
நியாயமா இவன் உடம்பு ஏறக்கூடாது. ஜப்பான் பாம்பாச்சே சொல்ல முடியாது. அவன் விஷம் உன் உடம்புல ஏறாம இருக்கணும்னா
அதுக்கு நான் என்ன பண்ணணும் முனுசாமி?
தள்ளிப்படு.
இன்னும் குழந்தை இல்ல, நானும் வேண்டாத தெய்வம் இல்ல.
அடி கள்ளி, என்கிட்ட ஒரு வாரத்தை சொல்லியிருந்தா நான் ஏற்பாடு பண்ணிருக்க மாட்டேன். வந்ததுல இருந்து சோப்பு வேணும் சீப்பு வேணும்னு கேட்டே தவிர ஒரு நாளாவது குழந்தை வேணும்னு என்கிட்ட கேட்கவே இல்லையே.
கேட்டா மட்டும் கொடுத்து போடுவியாக்கு?
கேட்டா மட்டும் கொடுத்துருவியா நான் கேட்கறேன்.
ஏண்டா எங்களை ஊர் சுத்தி காட்ட சொன்னாங்களா, என் பொண்டாட்டிக்கு புள்ள வரம் கொடுக்க சொன்னாங்களா?
சந்தேகப்படாதயா, எனக்கு தெரிஞ்ச சீன வைத்தியர் ஒருத்தர் இந்த ஊர்ல இருக்காரு.
என்ன விட்டுட்டு தனியா நீ மட்டும் போறியாக்கும்?
அவசரப்படாத, அங்க உன் பொண்டாட்டி தனியாத்தான் போகணும்.
வைத்தியர் என்ன பார்க்க மாட்டாரா?
அந்த வைத்தியர் பூஜை எல்லாம் முடிஞ்சு ஒரு வேர் கொடுப்பாரியா.
அந்த வேற நான் பார்க்க கூடாதா?
அட, பொண்டாட்டிக்கு வைத்தியம் பண்ணும்போது புருஷன் கூட வைத்தியம் பலிக்காதியா, எடுத்து சொல்லம்மா.
அவன் என்ன எடுத்து சொல்றது?
ஆனா ஒரு வைத்தியர் தானே கூட்டிட்டு போறேங்கிறாரு. நீங்க ஏன் இப்படி சத்தம் போட்டு பேசுறீங்க? நீங்க வேணா ரூம்ல போயிருங்க, நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடுறோம். வாங்க போகல.
டேய் தொட்டா இடிச்சு போடுவேன், வாடா அந்த பக்கம்.
இதுதான் ஜப்பான் கடல், அதோ தெரியுது பார், அதுதான் ஜப்பான் மரம், இதுதான் ஜப்பான் புல்லு. எடுத்து வச்சுக்க, உபயோகப்படும். ம்,
பச்சையா இருக்கு. ஏன்னா இதெல்லாம் எங்க ஊர்ல இல்ல பாரு. நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், சப்பான் கடல்ங்கிற சப்பான் மரம்ங்கிற, என்ன விளையாடுறியா?
அதானே சப்பான்ல என்னமோ பெரிய பெரிய மச்சூடு கரண்ட் ரயில் எல்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. இந்த ஆள் நமக்கு ஒண்ணுமே காட்ட மாட்டேன்றா மச்சான்.
ஏன்டா காட்ட மாட்டேங்கிற?
என்னையா சொன்ன உனக்கு? வந்தன்னைக்கே சொன்னல, அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போறதா இருந்தா உன் பொண்டாட்டி புடவை எல்லாம் அவுத்து வச்சிடணும், கவுனு மாட்டணும்னு சொன்னேன்யா. இந்த மாதிரி காட்டு மரம் ட்ரெஸ் பண்ணா காடு மரம் செடி தான் காட்ட முடியும். நீ மாத்திரம் சூட்டு கோட்டு போடு, பங்களா எல்லாம் காட்டுறேன்.
டேய், யார பார்த்து காட்டு மிராண்டின்னு சொன்ன? நான் இதே துணியோட தான் ஏரோப்ளான்ல வந்தேன். ஏன் உறிஞ்சிற? ஒன்ன மாதிரி எல்லாரும் உறிஞ்சினாங்க, எதுக்குன்னு எனக்கு தெரியல. ஆனா எத்தனை ஜனங்க கூட்டமா நின்னு வேடிக்கை பார்த்தாங்க தெரியுமா?
இந்த ஜப்பான்ல பைத்தியக்காரனை சுத்தி கூட தான் பத்து பாஞ்சு பேர் கூட்டமா நிப்பானுங்க. உனக்கு போய் என்ன கைடா போட்டானுங்க பார். கண்ட்ரி பட்டிக்காடு பட்டிக்கா
டேய், யாரடா பட்டிக்காடுன்னு? பட்டிக்காடு இல்லைன்னா பட்டணம் இருக்காது தெரியுமா? இனிமே பட்டிக்காடுன்னா ஒரே தட்டு பல்ல எடுத்துருவேன். பாடி.
எம்பல்ல எடுத்துருவியா? ஜப்பான்ல உன் மூஞ்சியே பேக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றேன்.
அடேங்க அப்பா,
அங்க பாருங்க.
こんばんは。
என்ன மச்சான் இது குனிஞ்சு குனிஞ்சு என்னமோ சொல்லிட்டு போறாங்க.
எதையோ கீழே போட்டாங்க, தேடிட்டே போறாங்க போட்டிருக்கு.
அட இல்லைங்க, வணக்கம் சொல்லிட்டு போறாங்க போல இருக்குது.
வணக்கமா. இந்த சப்பான் சனங்க ரொம்ப மரியாதையானவங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
மச்சான் எனக்கு அதே மாதிரி குனிஞ்சு சொல்லணும்னு ஆசையா இருக்குது மச்சான்.
நீ குனியாதடி, சுளுக்கு பிடிச்சா மூணு நாளைக்கு எந்திரிக்க மாட்டேன்.
போங்க மச்சான், இந்த ஊர்ல வணக்கம் சொல்றது எப்படின்னு யார்ட்டையாவது கேளுங்க மச்சான்.
யாருக்கிட்ட எதுக்கிட்ட கேட்கறது? முன்சாமி கிட்ட கேட்போம். முன்சாமி, சப்பான் பாசையில வணக்கம் எப்படியா சொல்றது?
என்னையா தடிய மூஞ்ச பேக்கிறதுக்கு சரியான சந்தர்ப்பம். ஜப்பான்ல தாறு மாறா எதையாவது சொல்லி மாட்டி விட்டுருவோம், அடி வாங்கட்டும், அப்பதான் நம்ம அருமை உனக்கு புரியும்.
என்ன யோசிக்கிற உனக்கு தெரியாதா?
<laughs> நமக்கு தெரியாது ஜப்பானா? ஜப்பான்ல வணக்கம் சொல்றதுக்கு பாகா சொல்லு, பாகா.
பாகா. ஆஹா, ரெண்டே வார்த்தை எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா?
ம், கரெக்ட்
யோ, இந்த சப்பான் சனங்களை பார்த்து நான் பாகா சொல்லணும்யா.
சொல்லு, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. போ போ போ.
பாகா.
பாஹா என்னது? எதுக்கு பாகா சொல்றதுக்கு அடிக்குது? டேய் முனுசாமி, டேய், இந்தியாவிலேயே ஒரு பையன் என்ன கை நீட்டி அடிச்சது இல்ல, ஊரு விட்டு ஊர் வந்து என்ன உதவாங்க வச்சுட்ட. விடு, புடி அவனை விடு.
முப்பாத்தா காப்பாத்து, முப்பாத்தா காப்பாத்து, முப்பாத்தா.
டேய், பாகான்னா என்னடா அர்த்தம்?
யோ, நான் மட்டும் ஜப்பான்ல பிறந்த வளர்ந்தேன். இங்க வணக்கத்துக்கு பாகான்னு ஒருத்தர் சொல்லி கொடுத்தான். நீ உதவாயத்துல இருந்து வணக்கத்துக்கு பாகா இல்ல அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. விடுவியா?
விடுற. ஏண்டா குளத்துல ஆழம் பாக்குறதுக்கு ஊரா வீட்டு புள்ள இறக்கி விட்ட மாதிரி நீ சப்பான் பாச கத்துக்கிறதுக்கு நான் உத வாங்கணுமா? ஒன்ன
ஐயே விடுங்க, நாலு பேர் பார்க்க போறாங்க.
நானூறு பேர் பாக்கட்டு மாடி மிதிக்க போறேன்.
ஐயோ, உங்க சண்டை ரூம்ல போய் வச்சுக்கலாம்.
ஆமா, ரூம்ல வச்சுக்கலாம்.
எங்கடா வச்சுக்கிறது? போடா.
இங்கேயே நான் உட்கார்ந்துருக்கேன், இங்க வந்துரு. போகும் போதும் நான் ஜப்பானுக்கு கூட்டு போறேன்.
அப்போ இது சப்பான் இல்லையா? எங்களை ஏமாத்திச்சேடா.
உன்னோட பெரிய கழுத்தரப்பா போச்சு. இது பொருட்காட்சியா? சுத்தி பாரு, போகும்போது ஜப்பான் போலாம்.
பொறுக்கி காட்சியா? திருட்டு சாராயம் காய்ச்சற மாதிரியே உட்கார்ந்திருக்கான் பாரு.
வாங்க போலாம். மச்சான், குரங்கு பாருங்க, இடத்தையே உருட்டுது. இந்தாங்க கடலை. ஐ கீரி, ஐ ஆட்டுக்குட்டி.
ஆட்டுக்கார ஆளு மேல படம் பாத்தியா?
ஆ
அதுல நடிச்ச ஆடு இதுதான்.
நெசமாலுமா?
அடடா.
வாங்க போகலாம்.
நான் கொஞ்ச நேரம் விளையாட்டு வர்றேன்.
அட இது சின்ன குழந்தைங்க விளையாடுறது, வாங்க போகலாம்.
நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், என்ன விடு, நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன்.
அட வாங்கண்ணா, வாங்க.
ஆ, கிடைச்சு போச்சு. இதுதான் ஆள் நாள் அழகராஜா சொன்ன இடம். கொஞ்சம் இரு, போயிட்டு வந்துடுறேன்.
என்னது?
ஐயோ ஐயோ, இது பொம்பளைங்க கக்கூசு. ஆம்பளைங்களும் பொம்பளைங்களும் ஒரே மாதிரி இருக்காங்கன்னா கக்கூசு அப்படித்தான் இருக்கு.
எங்கதான் போயிட்டாரு இந்த மனுஷன்? எங்கேயாவது போய் யாராவது புடிச்சிட்டாங்களா? சரியான வேகரம் கட்ட மனுஷனா இருக்குது. மச்சான் மச்சான், ஐயோ என்ன தனியா விட்டு போட்டு இருந்தாலும் எங்க போயிடுது? அண்ணா அண்ணா அக்கா, என்ற மச்சான பாத்தீங்களா? அக்கா அக்கா அக்கா, என்ற மச்சான பாத்தீங்களா? அக்கா அக்கா, நீங்களா சொல்லுங்கக்கா. அக்கா அக்கா, மாமா மாமா, என்ற மச்சான பாத்தீங்களா? ஐயோ மச்சான்,
முப்பதா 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 முப்பதா. அக்கா என் பொண்டாட்டி பாத்தீங்களா? சொல்லுங்கக்கா. அக்கா அக்கா ஐயா தம்பி தம்பி. ஓ பொம்பளைங்களா? அக்கா அம்மா பொண்டாட்டி பாத்தீங்களா? ஐயா என் பொண்டாட்டி பாத்தீங்களா? ஐயா சொன்ன கேளுங்க, என் பொண்டாட்டி பொண்டாட்டி பெரியவரே என் பொண்டாட்டி பாத்தீங்களா? பெரியவரே
மச்சான் என்ற மச்சான பாத்தீங்களா? சப்பானு நாட்டுக்குள்ள மச்சான்.
என் பொஞ்சாதிய பாத்தீங்களா? சப்பானு ஊருக்குள்ளே குள்ளக்கா கொஞ்சம் நீ பார்த்தா சொல்லு. என் பொஞ்சாதிய பாத்தீங்களா? அட பொஞ்சாதிய பாத்தீங்களா?
ஐ மச்சான பாத்து புட்டேன் இந்த சப்பானு நாட்டுக்குள்ள.
என் பொஞ்சாதிய பார்த்து புட்ட இந்த சப்பானு ஊருக்குள்ள. ஏ அச்சக் ஏ அம்மா ஏ ஐ ஏ அச்சக் ஏ ஜிஞ்சிக் ஆ ஜிஞ்சிக் ஆ ஜிஞ்சிக்.
ஐ அஜ ஐ அஜ ஐ ஜிஞ்சினா கடி ஜினக்குனா கடி ஜிஞ்சினா கடி ஜினக்கு ஜிஞ்சினா கடி. அது என்னங்க மச்சான் அது விறகு விறகா வச்சிருக்காங்க?
அடியே நம்ம நாட்டுல நாட்டு வைத்தியருக்கு வச்சிருக்க மாட்டாங்க வேறு.
ஆமா,
அது மாதிரி இது சப்பான் வேறுடி.
அது யானத்துக்குன்னு ஏழுங்க.
இந்த கிராப்பு தலையை கேட்டு பாப்போம். இந்த கிராப்பு தலை this where come down come down come down. பாத்தியா நம்ம இங்கிலீஷ்? This where what use பண்றது?
If you eat this, it's good for your body. It will keep you ever so young.
அடியே பட்லர் பாசியில் சொல்றா, இத நம்ம சாப்பிட்டோம்னா எப்பவுமே இளமையா இருப்போமா.
என்ன சொல்லுது அந்த கிராப்பு?
சாப்பிட்டு பாப்போமா?
கொடுங்க.
Two lakhs.
ரெண்டு லட்சமா? என்னங்கடா அது பகல் கொள்ளையா இருக்கு. வாடி ஓடி போயிடலாம்.
Hey, hey, mister. Pay the money.
ஆமாமா, அவர் ஒண்ணு செஞ்சிடாதம்மா, அவர் என் புருஷன். அம்மா அம்மா அம்மா.
அச்சி பொட்ட புள்ள மாதிரி அழுதுட்டு இருக்கிற இவளை சரி கட்டுறதுக்கு என்கிட்ட வித்து இருக்குடி. எடி அந்த புகையிலையே. This Indian where long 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 life. Eat eat eat.
ஐயோ என்னங்க இது மயக்கம் போட்டு விழுந்துட்டா?
உழுவா கொடுத்திருக்கிறது காக்கிநாடா கார புயல. இன்னும் ஒரு வாரத்துக்கு இந்த இடத்த விட்டு எழுந்திருக்க மாட்டேன்.
இது என்ன மச்சான் இது கூண்டு கூண்டா போகுது?
பட்டிக்காட்டு கண்ட்ரி புருட் சப்பான்ல ஜனங்களுக்கு குடிக்க தண்ணி அது. இதுல தாண்டி குடம் குடமா கொண்டு போறாங்க.
நம்ம ஊர் பம்பு செட்டு மாதிரியா?
ஆமா, நம்ம ஊர் பம்பு செட்ல தண்ணி கீழே விடுவாங்க, இங்க மேல விடுறாங்க. இந்த சப்பான்ல என்ன தெரியலனாலும் என்ன கேட்டு தெரிஞ்சுக்க.
மச்சான் மச்சான் நம்ம இங்க ஒரு படம் புடிச்சுக்கலாம் மச்சான்.
இங்கயா அது கேண்டி அலையிற நம்ம முன்சாமி தான் தோளுக்கு முன்னாலே தொங்க போட்டு அலையிறான மிஷினை. முன்சாமி இங்க வாயா, எங்களை படம் அடியா.
என்னயா ஆடிக்கிட்டே இருந்தா அப்படியே படம் எடுக்கிறது? ஒரு இடத்த நெல்லியா?
சரிங்கோ. அதுக்குள்ளே போட்டோ எடுத்துட்டான்.
கோவிச்சுட்டு போறாரு.
கோவிச்சுட்டு போறானா? முன்சாமி முன்சாமி கோவிச்சுட்டியாம?
பின்ன என்னையா போட்டோ எடுக்கும் அந்த அம்மா தோல்லையா கை போட்ட? மனுஷனுக்கு ஆத்திரம் வருது இல்ல?
இது நல்லா இருக்க, என் பொண்டாட்டி மேல கை போட்டா உனக்கே யாத்திரை வருது.
அப்படி எல்லாம் கை போட்டா அந்த கேமரால படம் எடுக்க முடியாதியா? ஆளை விடு.
இந்த பக்கம் வாங்க, ஏடுங்க போட்டாவு.
ஒரு போட்டோவுக்காக கட்டின புருஷனை ஓரம் கட்டுறியா?
அட தள்ளி நின்னாத்தான் போட்டாலும் உழுகு மாமா.
தள்ளிக்க தள்ளிக்க,
அப்படியா? முன்சாமி இப்ப இப்ப
கொஞ்சம் தள்ளிக்க, இன்னும் கொஞ்சம்.
முனுசாமி, இப்போ என் டிக்கெட் கொடுத்துட்டு நான் ஊருக்கே போயிடுறேன்.
இன்னும் கொஞ்சம்.